ஸ்லோமோவில் எடுத்த வீடியோ பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சுல. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக வந்து சங்குக்கறி தான் சமைச்சிருந்தோம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சங்குக்கறி இன்றைக்கி தான் சமைக்க போகிறேன். சின்ன சின்ன நத்தெல்லாம் நான் வாங்கி சமைச்சிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து சங்குக்கறி இன்றைக்கி தான் சமைக்க போகிறேன். அது தொடுறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. உயிரோடு வேறு இருந்துச்சு. எங்கள் மச்சான் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி செஞ்சு கொடுக்க சொல்லி, சரின்னு செய்யலாம், எதுவுமே ட்ரை பண்ணி பார்க்கணும்ல, ட்ரை பண்ணாமல் எதையுமே சொல்ல முடியாதுல்ல. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து தண்ணியிலே ஊற வச்சுட்டு, அந்த மண்ணெல்லாம் வந்து வெளியில் வந்துடும்னு சொன்னாங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பேஷனில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு இது ஒரு ஆஃப் அன் ஹவர் கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலால அந்த அழுக்கெல்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை கொஞ்ச நாள் கூல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். என் ஹஸ்பண்ட் தான் அதை க்ளீன் பண்ணி கொடுக்குறாரு. எனக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு சொல்லி அவர் க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. சரி நான் க்ளீன் பண்ணி தரேன், நீ சமைச்சு மட்டும் கொடு அப்படின்னு சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை பாருங்களேன், இதில் வந்து எது உடம்பு எது வந்து அதுக்கு குடல்னு எதுவுமே புரியல. கடவுளோட அமைப்பை பார்த்தீங்களா, ஒரு ஒரு உயிரினத்தை வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து அமைச்சிருக்கிறாரு. எனிவே நம்ம இன்றைக்கி இதை வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளெஷ்ஷை விட அதோட வேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்குது. இந்த சங்கெல்லாம் வச்சு நிறைய கிராஃப்டெல்லாம் பண்ணலாம் போல இருக்குது. அதோட இவ்வளோ தான் வந்துச்சு அதோட ஃப்ளெஷ்ஷு. அதுக்கப்புறம் நாங்கள் உப்பும் கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிட்டோம். கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருந்துச்சு. சரி குக்கரில் போட்டு ஒரு பத்து விசில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டுட்டு இருந்தேன். நான் எதுவுமே சேர்க்கலை, மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டு அலசுறதுனால கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு பக்கம் குக்கரில் வேக வச்சுட்டேன். இதை எந்த மாதிரி செய்கிறது, எறா தொக்கு மாதிரி செய்யலாமா இல்லை சிக்கன் கிரேவி மாதிரி செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஃபைனலாக சிக்கன் கிரேவி மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக பட்டை இலை சோம்பு போட்டுட்டு மீடியமாக ஒரு வெங்காயம் போட்டுட்டு குட்டி குட்டியாக ரெண்டு தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போட்டு அது வதங்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளேயுமே இது வெந்துருச்சு. எடுத்து பார்த்தா ஒரு அளவு வெந்துருச்சு. பத்து விசில் விட்டுட்டானா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருந்துச்சு இதுக்கு. அதோட கொஞ்ச நேரம் அதை வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு இந்த வேக வச்ச நத்தக்கறியும் வந்துட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக இறக்கும் போது கொஞ்சமாக பெப்பர் தூவிட்டு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் விட்டு நல்லா சுருள சுருள கிண்டிட்டீங்கன்னா நல்லா சுக்கா மாதிரி வந்துடும். இது வந்து செமி கிரேவி மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ட்ரையாக தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது கிடச்சிச்சுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.